Hello my dear students, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம்? பொது காரணி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ரெண்டு எண்களை வச்சு செஞ்சு பார்த்தோம். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? எல்லாரும் வீட்டில் போய் நிறைய கணக்குகளை செஞ்சு பார்த்தீங்களா? போன கிளாஸ்ல நம்ம ரெண்டு எண்கள் வச்சு செஞ்சோம். இந்த கிளாஸ்ல மூன்று எண்களை வச்சு செய்ய போறோம். ரெடியா இருக்கீங்களா? சரி வாங்க. எண்கள் பொது காரணிகள், காமன் ஃபேக்டர்ஸ், பயிற்சி 2. 48, 36 மற்றும் 52 ஆகிய மூன்று எண்களுக்கிடையில் உள்ள பொது காரணிகளை கண்டுபிடிக்க மற்றும் இரு எண்களுக்கு இடையில் உள்ள பொது காரணிகளையும் கண்டுபிடிக்க. நான் சொன்ன மாதிரி மூன்று எண் கொடுத்திருக்காங்களா? என்னென்ன? 48, 36, 52. இந்த மூன்று எண்களுக்கு இடையில பொதுவா இருக்கிற காரணியும் நீங்க கண்டுபிடிக்கணும். ஏதாவது ரெண்டு நம்பருக்கு இடையில பொதுவா இருக்கிற காரணிகளையும் நீங்க கண்டுபிடிச்சு எழுதணும். அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும்? தனித்தனியா ஒவ்வொரு எண்ணுக்கான காரணிகளையும் எழுதணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் 48ஓட ஃபேக்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தா 1, 2, 3, 4, 6, 8, 12, 16, 24, 48. இது எல்லாமே மொத்தமா 48ஓட ஃபேக்டர்ஸ். அடுத்து 36ஓட ஃபேக்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். 1, 2, 3, 4, 6, 9, 12, 18, 36. இது எல்லாமே 36ங்கிற எண்ணோட ஃபேக்டர்ஸ். அடுத்து 52ஓட ஃபேக்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தா 1, 2, 4, 13, 26, 52. இப்ப தனித்தனியா நாம காரணிகளை எழுதியாச்சு. இப்ப மொத்தமா 3 வட்டம் போட்டுக்கோங்க. 3 வட்டத்துல முதல்ல 48ஓட காரணி, அடுத்து 36ஓட காரணி, அடுத்து கீழே 52ஓட காரணி. தனித்தனியா நாம பிரிச்சுக்கலாம். இப்ப இந்த காரணிகள்ல இருந்து சொல்லுங்க, மூணுக்கும் பொதுவான காரணி என்னென்னலாம்? 1, 2, 4. இது மூன்றும் மூணுக்குமே பொதுவான காரணிகள். அப்படின்னா இந்த மூன்று எண்களையும் மூன்று வட்டமும் சேர்ற நடுவுல இருக்கிற பகுதியில போடணும். பாருங்க, உங்க ஸ்கிரீன்ல பிக்சர்ல தெரியுதா? 1, 2, 4. அடுத்து 48க்கும் 36க்கும் பொதுவான காரணி ஏதாவது வேற ஏதாவது இருக்கான்னு பாருங்க. உங்க காரணிகள்ல எழுதியிருக்கீங்க இல்லையா, அதுல பாருங்க.
இருக்கு. அது என்னென்ன காரணிகள்? 3, 6, 12. இது மூணும் 48க்கும் 36க்கும் மட்டும் காரணிகளா வருது. 48க்கும் 52க்கும் மட்டும் பொதுவான காரணி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி 36க்கும் 52க்கும் மட்டும் வேற காரணி இருக்கா பொது காரணி அப்படின்னா கிடையாது. சரி, இப்ப நம்ம பொதுவான காரணிகளை எழுதிட்டோம். மீதி இருக்கிற காரணிகளை அந்த வட்டத்துல மட்டும் எழுதிக்கோங்க. 48ஓட காரணியில மீதி என்னென்னலாம் இருக்கு? 8, 16, 24, 48. அடுத்து 36ஓட காரணியில என்னென்ன எழுதல? 9, 18, 36. சரி, அடுத்து 52ஓட காரணியில எதெல்லாம் எழுதல? 13, 26, 52. இது எல்லாமே அந்தந்த எண்களுக்கான தனித்தனியான காரணிகள். சரியா? இப்போ உங்களுக்கு படம் தெளிவா புரியுதா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பதில் எழுதிடலாம். 48, 36 மற்றும் 52 ஆகிய மூன்று எண்களுக்கு இடையில் உள்ள பொது காரணிகள் 1, 2 மற்றும் 4 ஆகும். மேலும் 36 மற்றும் 48 ஆகிய இரு எண்களுக்கு இடையில் உள்ள பொது காரணிகள் 3, 6 மற்றும் 12 ஆகும். 48 மற்றும் 52 ஆகிய இரு எண்களுக்கு இடையில் பொது காரணி இல்லை. அதேபோல் 36 மற்றும் 52 ஆகிய இரு எண்களுக்கு இடையிலும் பொது காரணி இல்லை. இதை தான் நம்ம மேலேயே பார்த்தோம் இல்லையா? இதுதான் உங்களுக்கான விடை. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவா காமன் ஃபேக்டர்னா என்ன அப்படின்னு புரிஞ்சிருக்கும். இதை நீங்க வெவ்வேறு எண்களை நீங்களா எடுத்துக்கிட்டும் செஞ்சு பார்க்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்க. Okay students, thank you.